இலங்கையில் 1970ஆம் ஆண்டு திருடிய 37 ரூபாயை பன்மடங்காக திருப்பிக் கொடுத்த அற்புத சம்பவம். பைபிள் வாசித்ததால் ஏற்பட்ட தாக்கம் இன்று உலக அரங்கில் பேச்சு பொருளாக மாறியுள்ளது. இலங்கையின் நுவரெலியா மாவட்டத்தில் வசித்து வந்த தேயிலை எஸ்டேட் பணியாளர்களாகிய சுப்பிரமணியம் எழுவாய் தம்பதி 1970ஆம் ஆண்டு வீட்டை காலி செய்தபோது உதவிக்காக பக்கத்து வீட்டை சேர்ந்த 10 வயது சிறுவன் ரஞ்சித்தை அழைத்தனர். அங்கு ஒரு அறையில் தலையணைக்கு கீழே 37 ரூபாய் 50 காசுகள் இருந்ததை பார்த்த ரஞ்சித் தனது குடும்ப வறுமையின் காரணமாக யாருக்கும் தெரியாமல் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டார். பின்னர் 1977ஆம் ஆண்டு தனது 17வது வயதில் பிழைப்புக்காக தமிழ்நாட்டிற்கு வந்தார். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்த அவர் பரிசுத்த வேதாகமத்தையும் வாங்கி ஆர்வத்தோடு வாசிக்க துவங்கினார். வாழ்வில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை மிக தெளிவாக எடுத்துரைக்கும் பரிசுத்த வேதாகமத்தை வாசிக்க வாசிக்க அவர் வாழ்வில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்பட்டது. 17 வயதில் பிழைப்புக்காக வந்த இவர் கோவையில் கேட்டரிங் நிறுவனம் ஒன்றை வெற்றிகரமாக தற்போது நடத்தி தொழிலதிபராக மாறியுள்ளார். தான் தொடர்ந்து வேதத்தை வாசிக்க வாசிக்க தன் வாழ்வில் கடந்த காலங்களில் ஏதேனும் தவறுகள் செய்திருக்கிறோமா என்பதையும் சிந்திக்க துவங்கினார். அப்பொழுதுதான் சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையில் 37 ரூபாயை திருடிய சம்பவம் அவருக்கு ஞாபகம் வந்தது. தான் திருடிய பணத்தை பல மடங்காக திருப்பி கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்ட அவர் உடனடியாக இலங்கை சென்று சுப்பிரமணியம் எழுவாய் தம்பதியினரை தேடி சென்றார். அவர்களோ இறந்து விட்டனர். ஆனால் அவர்களுக்கு 3 மகன்களும் ஒரு மகளும் இருப்பதை தெரிந்து கொண்ட அவர் 1970வது ஆண்டில் நடந்த சம்பவத்தை விவரித்து அவர்களுக்கு புத்தாடைகளையும் திருடிய 37 ரூபாய் 50 காசுகளுக்கு ஈடாக 3 குடும்பங்களுக்கும் இலங்கை மதிப்பில் தலா 70,000 வழங்கி இன்ப அதிர்ச்சி அளித்துள்ளார். தற்போது கோவை வந்துள்ள இலங்கையை சேர்ந்த சுப்பிரமணியம் எழுவாய் தம்பதியின் பேத்தி பவானி தொழிலதிபர் ரஞ்சித் அவர்களை சந்தித்து மகிழ்ச்சி தெரிவித்தார். மேலும் எழுவாயின் ஒரே மகளான செல்லம்மாள் குடும்பத்துடன் திருச்சி வருவதை அறிந்த அவர் மறுபடியும் அவர்களுக்கு புத்தாடை மற்றும் ரூபாய் 70,000 வழங்கி நெகிழ்ச்சி அடைய செய்துள்ளார். பரிசுத்த வேதாகமத்தை வாசிப்பதால் ஒரு மனிதனின் வாழ்வில் எத்தகைய மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை இந்த சம்பவம் நமக்கு நினைப்பூட்டுகிறது. இந்த வீடியோ காட்சியினை தவறாமல் மறவாமல் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆம், பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவ மதத்தின் வேதாகமம் அல்ல, அது உலகத்தை திருத்தி அமைக்கும் கடவுளின் கடிதம் என்பதை உலகம் அறிந்து கொள்ளட்டும். நன்றி.
என்னுடைய பெயர் ரஞ்சித். ரஞ்சித் பிளெஸ்ஸிங் கேட்ரிங் நிறுவனம் நடத்திட்டு வர்றேன். கோயம்புத்தூரில் கடந்த ரொம்ப வருஷமாக நடத்திட்டு வர்றேன். நான் சிறுவனாக இருக்கும்போது ஸ்ரீலங்காவில் பிறந்து ஸ்ரீலங்காவில் 17 வயசு வரைக்கும் ஸ்ரீலங்காவில் இருந்தேன். அதுக்கு பிறகு நான் தமிழ்நாட்டு வந்ததுக்கு பிறகு சின்ன வயசுலேயே நான் வீட்டை விட்டு ஒடியாந்துட்டு வீட்டில் சொல்லாமல் நானே சின்ன வயசில் ஒடியாந்துட்டேன். ஒடியாந்து நேராக ஊட்டிக்கு போய் ஊட்டியில் சில வேலைகள் செஞ்சேன். அதுக்கு பிறகு ஹோட்டலில் கிளீனரு, ஹோட்டலில் வெசல்ஸ் பாத்திரங்கள் ஒரு வேலை. அப்புறம் வீடு வீடாக போய் வீடு தொடச்சி கொடுப்பேன், துணி துவைச்சி கொடுப்பேன், பாத்திரம் கழுவி கொடுப்பேன். நான் செய்யாத வேலையே இல்லை. பஸ் ஸ்டாண்டில் முறுக்கு விற்றுக்கிட்டு இருந்தேன், ஐஸ் பெட்டி கட்டி ஐஸ் பெட்டி விற்றேன். இப்படி நிறைய வேலை நான் செஞ்சிட்டு இருந்தேன். செய்யாத வேலை எதுவுமே இல்லை. அப்படி எல்லாம் செஞ்சிட்டு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப வறுமையில் வாழ்ந்தேன். 80ல் கூட பார்த்தா என்ன ஜிஹெச்சில் கூட ஒரு அநாதன் தான் அட்மிட் பண்ணாங்க. ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறது கூட எனக்கு கையெழுத்து போடுறதுக்கு யாரும் இல்லை. அநாதனை ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. என் கல்யாணத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச பேண்ட்டு, கிழிஞ்ச சட்டை, ஓசி சட்டை போட்டுக்க நிச்சயத்துக்கு ஒரு பேண்ட்டு சட்டை கூட கிடையாது. வறுமையிலே வறுமை, கொடுமையான வறுமையில் வாழ்ந்தேன். ஆனாலும் என்னுடைய அயராத உழைப்பு உண்மை இன்னைக்கு நல்ல செழிப்பாக இருக்க. அப்படியே ஹோட்டலில் செஞ்சு செஞ்சு கடைசியில் ஒரு ஸ்கூலில் கேண்டீன் வச்சேன், சிஎஸ்ஐ ஸ்கூலில் கேண்டீன் வச்சேன். அந்த கேண்டீன் வச்சேன். அப்புறம் அந்த கேண்டீன் சின்ன சின்னதாக பண்ணி அப்புறம் வரக்கூடிய காலங்களில் வந்து இன்றைக்கி 2 ஹோட்டல் இருக்குது, 2 ஹோட்டல் இருக்குது. அது போக டீ ஷாப்பு, சாப்பிட்றவங்க ஒவ்வொருத்தரையாக நான் போய் கவனிப்பேன். இன்றைக்கி எனக்கு நல்ல உயர்வு. என்னுடைய ஒரே நோக்கம் வந்து சர்வீஸ் நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னன்னு கேட்டால் இப்படிலாம் இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு நாள் பைபிளை படிச்சுட்டு இருக்கும்போது பைபிளில் ஒரு வசனம் வந்தது, துன்மார்க்கன் கடன் வாங்கி செலுத்தாமல் போகிறான், நீதிமான் இறங்கி போய் கொடுக்குறான்னு ஒரு வசனம் வந்துச்சு. ஒரு ரூபாயில கூட உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய எண்ணம். அப்போ எனக்கு மனசுக்குள்ள ஒரு யோசனை வந்துச்சு, எல்லாத்துக்கும் கொடுத்தோமே, அந்த சிலோனில் பாட்டியோட பணத்தை திருநமே, அந்த பாட்டி பணம் மட்டும் கொடுக்கலையேன்னு மனசுக்குள்ள எண்ணம் வந்துச்சு. அப்புறம் என்னது பார்த்தீங்கன்னா செல்போனில் கூட நான் போட்டு வச்சுருப்பேன், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு போட்டு வச்சுருப்பேன். அந்த பாட்டி ஒரு வீடு காலி பண்ணாங்க. காலி பண்ணும்போதே என்னை உதவிக்கு கூப்பிட்டு கொஞ்சம் அந்த வீட்டில் இருக்க பாத்திரம் பண்டம்லாம் கொஞ்சம் வீடு மாத்திரம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வைன்னு சொன்னாங்க. எடுத்துக்கொண்டு வைக்கும்போது நான் தலையணி தூக்கும்போது அந்த தலையணியில் ஒரு பொட்டணம் தெரிஞ்சு, என்னன்னு எடுத்து பார்த்தா காசு இருந்துச்சு. அந்த காசை பார்த்தோன்னா எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. அது எடுக்கணும் தரணுங்கிற திட்டம்லாம் கிடையாது. அதை பார்த்தோன்னே இதாக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நானும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஸ்கூலில் போகும்போது டெய்லி ஏதாவது வாங்கி சாப்பிட்றது, இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு 37 ரூபா 50 காசையும் காலி பண்ணிட்டேன். அப்போ இந்த பாட்டிக்கு எப்படியாவது கொடுக்கணும்னு ட்ரை பண்ணால் கான்டாக்ட் பண்ணுறதுக்கே எதுவும் வழி இல்லை. ஒரு நாள் எனக்கு அங்கே இருக்கக்கூடிய ரிலேட்டிவ் ஒரு நாள் ஃபோன் பண்ணார். அப்போ ஃபோன் பண்ணோன்னா அவர்கிட்ட கேட்டேன், இவங்களோட பேர் இவங்கெல்லாம் சொல்லி கேட்கும்போது எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு கேட்ட உடனே போன வருஷம் மே மாதம்தான் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு பிறகு தான் எனக்கு எப்படியாவது போய் கொடுத்துட்டு வரணும்னு நினச்சப்ப இந்த வருஷம் ஜூலை மாதம் 19ஆம் தேதி போயிருந்தேன். போயிருந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணி அவரோட பாட்டியோட பெரிய மகனுக்கு அடுத்த மகன் ரெண்டாவது மகன் இருக்கார் பழனி ஆண்டின்ட்டு. அப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசி அதுக்கு பிறகு என்ன பண்ணேன், இந்த பவானிங்கிற பொண்ணு தான் அதிகமாக என்கிட்ட பேசும். ஏன்னு கேட்டால் அந்த பொண்ணை எப்பயுமே அடிக்கடி என்கிட்ட பேசுவாங்க. அப்புறம் அவங்ககிட்ட கொடுத்தோன்னா அவங்ககிட்ட சொன்னேன், அம்மா இந்த மாதிரி உங்கள் பாட்டியோட பணத்தை திருடிட்டேன், அப்போ சின்ன வயசில் திருடினது இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு வரலான்னு ஐடியா பண்ணிட்டு கிட்டத்தட்ட 37 ரூபா 50 காசு திருடிட்டு 3 லட்சமாக கொண்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னும் கூட வரக்கூடிய காலங்களில் முடிஞ்சால் ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாங்கிறது தான் எண்ணம். எனக்கு வந்து நிறைய சோசியல் சர்வீஸ் தான் நான் பண்ணுறது. பார்த்தீங்கன்னா என் காரில் பீரோ வச்சுருக்கேன். நான் அந்த பீரோவில் நைட்டி, துண்டு, லுங்கி, வேஷ்டி, சட்டை, சாரி, செப்பல் எல்லாம் இருக்கும். யார் எங்கே கஷ்டப்படுறாங்களோ அவங்கள பார்த்தா ஒரு சாரி எடுத்து கொடுப்பேன், ஒரு துண்டை எடுத்து கொடுப்பேன், ஒரு டீ சட்டை கொடுப்பேன், சட்டை கொடுப்பேன். இப்படி நிறைய பேர்த்துக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். அதனால் எங்கள் குடும்பமாக சேர்ந்து நான், என்னுடைய மனைவி, ஒரு மகன், ஒரு மருமக, பேர பையன் எல்லாம் இருக்கிறோம். எங்கள் எல்லாம் சேர்ந்து இப்படி ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சி ஐடியா பண்ணி நான் ரொம்ப நாளாக வீட்டில் சொல்லியிருப்பேன், இந்த பாட்டி கொடுக்க முடியாமல் போச்சுன்ட்டு. கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே கொடுத்தோன்னா அது தனிப்பட்ட சந்தோஷம். அந்த பணங்கிறது இல்லாமல் இப்போ உறவாக மாறி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்க ஃபோன் பண்ணுறது பாருங்கள், இப்போ வந்துட்டாங்க என்ன பார்க்குறதுக்கு இங்கே வந்துட்டாங்க 3 மாதத்தில். அப்போ உறவாக மாறி போச்சு. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரூபாயில் கூட உண்மை இருக்கணும். பணக்காரனாக வாழணுங்கிறது இல்லாமல் ஒரு ஆசீர்வாதமாக வாழணும். நல்லா வாழணும், நல்லா எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும்.
நான் பவானி, ஸ்ரீலங்காவில் கொழும்புல இருக்கிறேன். நான் வந்து ரஞ்சித் அங்கிளை பார்க்கறதுக்காக இப்போ இந்தியா வந்திருக்கிறேன். வந்து எனக்கு ரஞ்சித் அங்கிளை முன்னாடி தெரியாது. என்னோட அப்பா சொல்ல போயிட்டு தான் எனக்கு ரஞ்சித் அங்கிளை தெரியும். என்னன்னா, ரஞ்சித் அங்கிள் வந்து ஏதோ காசு அப்பாட அம்மாட காசை வந்து அவர் எடுத்துட்டாராம். எடுத்து அதை வந்து அவர் திருப்பி தாரத்துக்காக ஸ்ரீலங்கா வாராருன்னு அப்பா சொல்லி எனக்கு தெரியும். அப்ப நான் கேட்டேன், அதை திருப்பி தர அவர் வாராரா அப்படின்னு. அதை திருப்பி அதை விட பல மடங்கு திருப்பி தாரத்துக்காக அவர் வாராரு அப்படின்னு சொல்லவும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவர் இப்படி ஒரு மனுஷனை நம்ம இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனை பாக்குறது ரொம்பவே கஷ்டம். அப்போ எடுத்த காசை தெரியாம அவங்க வச்சுக்கொள்ளலாம். ஆனா அவங்க சொல்லி அவங்க திருப்பி அவங்களுக்கு, எனக்கு 3 பேர், அப்பா, எங்களோட சித்தப்பா, எங்களோட பெரியப்பா, அவங்க 3 பேருக்காகவும் அவர் அந்த காசை கொடுக்கறதுக்காக வந்தாருன்னு சொல்ற நேரம் ரொம்ப பெருமையா இருக்கு அவரை பத்தி சொல்றதுக்கு. என்னோட பாட்டி பேரு வந்து எழுவாய். அவங்க வந்து அலகொலை, நுவரெலியா சைட்ல அலகொலையில இருந்தாங்க. அவங்களோட காசு தான் 30 ரூபா ஏதோ அந்த காசு அளவு தான் எடுத்தாராம். அந்த காசை விட எங்களுக்கு ஒரு 3-4 மடங்குக்கு மேல அவரு ஸ்ரீலங்கா காசுக்கு தந்தாரு. அப்ப அது வந்து எங்களுக்கு ரொம்பவே பயனா இருந்துச்சு. பயனுள்ளதா எல்லாருக்குமே, எங்களோட ஃபேமிலியில உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. எங்களோட ஃபேமிலியில வந்து அப்பாட சகோதரமார் 2-3 பேர் சகோதரமார். அந்த 3 பேருமே, 3 பேர்ல ஒரு ஆள் இப்போ இல்ல, உயிரோட இல்ல. அப்போ இல்லாத ஆட்களுக்கு அவங்களோட குழந்தை பசங்களுக்கு அங்கிள் அந்த காசை கொடுத்தாரு. அப்ப அங்கிள் எனக்கு நான் முன்னாடி பார்த்தது கூட இல்லை. அப்ப எப்படா அவரை பார்ப்போம், அந்த இப்படிப்பட்ட நல்ல மனுஷனை எப்ப பார்ப்போன்ற அந்த ஆர்வம் எனக்கு ரொம்பவே இருந்தது. எங்களை எல்லாத்துக்குமே ரொம்ப இருந்தது. வந்தோடனே நாங்க உடனே போய் அவரை மீட் பண்ணணும். நம்பருங்களை எடுத்து நிறைய பேரோட, இவருக்கு தெரிஞ்ச அவ்வளோ பேரோடையும் இப்போ ஸ்ரீலங்காவில வந்து இவருக்கு தெரிஞ்ச அவ்வளோ பேரோடையும் இப்ப பேசி பழகுறாரு அவரு. அது வந்து மாமனிதர் தான்.
பரிசுத்த வேதாகமத்தை வாசிப்பதால் ஒரு மனிதனின் வாழ்வில் எத்தகைய மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை இந்த சம்பவம் நமக்கு நினைப்பூட்டுகிறது. இந்த வீடியோ காட்சியினை தவறாமல் மறவாமல் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆம், பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவ மதத்தின் வேதாகமம் அல்ல, அது உலகத்தை திருத்தி அமைக்கும் கடவுளின் கடிதம் என்பதை உலகம் அறிந்து கொள்ளட்டும். நன்றி.